கோவிலில் வழிபட தங்களை அனுமதிக்க வேண்டும் என கூறி 100க்கும் மேற்பட்ட பட்டியலின சமுதாய மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர். போலீசார் குவிக்கப்பட்டு இருப்பதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே குள்ளபுரம் கிராமத்தில் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் மருதகாளியம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கிராமத்தில் உள்ள அனைத்து சமுதாய மக்களும் இணைந்து ஆண்டுதோறும் கார்த்திகை மாதத்தில் கோவில் திருவிழா நடத்தி மார்கழி மாத தொடக்கத்தில் கோவில் திறக்கப்பட்டு பூஜை நடத்தப்பட்டு வருவது வழக்கம். இந்த நிலையில் முளைப்பாரி ஊர்வலம் எடுத்து செல்லும் பாதை தொடர்பாக பட்டியலின மக்கள் மற்றும் மாற்று சமுதாய மக்களிடையே ஏற்பட்ட பிரச்சினையில் கடந்த 5 ஆண்டுகளாக கோவில் திருவிழா நடைபெறாமல் இருந்து வந்தது. இந்த நிலையில் கோவிலை திறந்து வழிபட தங்களை அனுமதிக்க வேண்டும் என பட்டியலின மக்கள் தெரிவித்த நிலையில் அதற்கு மாற்று சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் மருதகாளியம்மன் கோவில் முன்பு 100க்கும் மேற்பட்ட பட்டியலின மக்கள் தரையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து அறநிலைத்துறை அதிகாரிகள், வருவாய் அலுவலர்கள் மற்றும் போலீசார் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆண்டுதோறும் கோவில் திருவிழா நடைபெற்று வந்த நிலையில் தற்போது நிலவும் பிரச்சினை காரணமாக அறநிலைத்துறையின் அறிவுறுத்தலின்படி கோவில் திருவிழா நடைபெறாததை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் தங்களை கோவிலுக்குள் வழிபட அனுமதிக்க வேண்டும் என்றும் தங்களை கோவிலுக்குள் வழிபட தடுக்கும் நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்ட நபர்கள் தெரிவித்துள்ளனர். இதனால் இப்பகுதியில் போலீசார் குவிக்கப்பட்டு பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
குள்ளப்புறம் பகுதியில் இருக்கிற இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான மருதகாளியம்மன் கோயில்ன்றது இப்போ இங்கே இருக்குது. இந்த மருதகாளியம்மன் கோயிலை பொறுத்தளவுக்கு இந்த கோயிலில் பூர்வீகமாக அந்த கோயில் வந்து பாத்தியப்பட்ட மக்களாக இங்கே இருக்கிற தேவேந்திர குலவேளாளர் மக்கள், அருந்ததியர் சமூக மக்கள் இருக்காங்க. நாளடைவில் அதை எல்லா சமூக மக்களும் கொண்டாடுறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க, வர்றாங்க, போகிறாங்க. அதை குள்ளப்புறத்தில் இருக்கக்கூடிய தேவேந்திர குலவேளாளர் சமூக மக்களும் அருந்ததியர் சமூக மக்களும் அனுமதிச்சு எல்லாரையும் வழிபடுறதுக்கு அவங்க அனுமதிக்கிறாங்க. அவங்க அனுமதி வழிபடுறதுக்கு வந்த மக்கள் சில நாட்கள்ல கோயில்ல வந்து அதிகப்படியாக பக்தர்கள் பெருகின எண்ணிக்கையை ஒட்டி அதுல வர்ற வருமானங்களை திருடுறதுக்காக சத்யா பிள்ளைன்னு சொல்ற ஒருத்தரோட தலைமையில ஒரு கும்பல் உருவாகி இந்த கோயிலை கைப்பற்றி வச்சுக்கிட்டு 1992 இந்து சமய அறநிலையத்துறையில் ஒப்படைக்கப்பட்ட இந்த கோயிலை இப்ப வரைக்கும் இந்த கோயில்ல என்று ஓடிய அந்த பூசாரியின் மீதும் உடனடியாக வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதுவரையில் நாங்கள் இந்த போராட்டத்தை கைவிடுவதாக இல்லை, எங்கள் போராட்டத்தை தொடர்வதாக இருக்கிறோம்.